நேற்று முன்தினம் கரூர்ல திமுகவோட முப்பெரும் விழா நடந்துச்சு. கொற்ற மலையில அந்த நிகழ்ச்சி எவ்வளவு அற்புதமா நடந்துச்சு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். மழை வந்ததுமே காசு கொடுத்து கூட்டிட்டு வந்த கூட்டம் எல்லாமே தெரிச்சு ஓடிருச்சு. நம்ம தளபதி மாநாடுகள் நடத்தினப்ப ட்ரோன் ஷாட் எடுக்கிறதுக்காக பந்தல் கூட போடாம தொண்டர்களை வெயில்ல நிக்க வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு கூட்டம் கூவிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதே கூட்டம் ட்ரோன் ஷாட் எடுக்கிறதுக்காக பந்தல் போடாம முப்பெரும் விழாவை ரெடி பண்ணாங்க. ஆனா வருண பகவான் சிறப்பான சம்பவத்தை செஞ்சுட்டாரு. சரி, காசு கொடுத்தும் நம்மளால கூட்டத்தை கூட்ட முடியல, அதனால வேற வழியில பெருமை தேடிக்கலாம் அப்படின்ட்டு திமுக பெண் நிர்வாகி ஒருத்தர் முப்பெரும் விழா முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த திடலுக்கு நடுவுல போய் நின்னுகிட்டு இங்க பாருங்க, ஒரு சேர் கூட உடையல, கம்பியில கிரீஸ் தடவுல, தொண்டர்களை குண்டர்கள் தூக்கி போடல, இதுதான் உண்மையான கொள்கை கூட்டம், இதெல்லாம் தற்குறிகளுக்கு தெரியாது அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அவங்க சொன்னது கரெக்டு தான், ஒரு சேர் கூட உடையல. ஆனா திமுக உடன் பிறப்புகள் எத்தனை சேர்களை வீட்டுக்கு தூக்கிட்டு போனாங்க அப்படின்ட்டு தெரியல. அது மட்டும் இல்லாம வாழைத்தார்களை பிச்சு எடுத்துட்டு போற போட்டி வச்சாங்கன்னா திமுக உடன் பிறப்புகள் தான் அதுல கின்னஸ் சாதனை படைப்பாங்க. இதை விட முக்கியமான ஒரு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ரோடு ஷோ பண்ணக்கூடிய இடத்துல உங்க கொள்கை கூட்டத்துல இருக்க ஒரு பெரியவர் என்ன பண்ணாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சோ இப்படி அந்த திமுக பெண் நிர்வாகி பேசினதுக்கு நம்ம டிவிகே பாய்ஸ் தரமான பதிலடி கொடுத்திருக்காங்க. இதை தாங்கிக்க முடியாத அந்த பெண் நிர்வாகி மறுபடியும் தளபதியை கலாய்க்கிறேங்கிற பேர்ல ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. மேபி இந்த நேரத்துக்கு அந்த வீடியோவை கண்டிப்பா எல்லாருமே பார்த்திருப்பீங்க. சோ இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.